விருத்தாச்சலம் அருகே கோஆதனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாவித்து வரும் அருள்மிகு செல்லியம்மன் ஆலயம் மற்றும் பரிவார ஆலயங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இறைவனின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே கோஆதனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாவித்து வரும் புனரமைக்கப்பட்ட அருள்மிகு விநாயகர், செல்லியம்மன், திரௌபதி அம்மன், நாகாத்தம்மன், நவக்கிரக கோவில், சபரிமலை ஐயப்பன், ஆதிசக்தீஸ்வரர், வெங்கடாச்சலபதி என அனைத்து இந்து கடவுள்களும் ஓரங்கே அமைய பெற்ற ஆலயங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் முன்னதாக யாகசாலையில் புனித நீர் ஊற்றப்பட்ட கடங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவாச்சாரியர்களால் மூன்று கால யாக பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று நான்காம் கால பூஜை நடைபெற்று பூர்ணகிதி தீபாராதனை காட்டப்பட்டு யாகசாலையிலிருந்து சிவ வாத்தியங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வலம் வந்து அனைத்து விதமான கலசங்களிலும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு கோவிலை சுற்றி நின்றிருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழா குழுவினர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இறைவனின் பேரருளை பெற்றனர்.